ஹாய்ங்க, இப்போ வந்துட்டு கச்சாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பழ கச்சாயம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெல்லம், கருப்பட்டி போட்டும் செய்வாங்க. நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். கோதுமை மாவு, மைதா மாவு. இப்போ கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். மைதா மாவு பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பிஞ்ச் உப்பும் ஒரு பிஞ்ச் சோடாப்பும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து பழத்தை போட்டு அந்த கோதுமை மாவை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். லைட்டாக தண்ணி விட்டுருக்கேன், ரொம்ப இல்லை. கூடவே இப்போ வந்து பாகுங்க கா பாகு காய்ச்சிட்டு அந்த பாகையும் இது கூட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பழத்தை போட்டு நல்லா நல்லா பழுத்த பழமாக எடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் கோதுமை மாவு கூட. அது பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ பாகு காஞ்சதை எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணுறோம். அளவு பார்த்திங்கன்னா நான் வந்து கால் கிலோவுக்கு கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு உங்களுக்கு சர்க்கரையோட அளவு பொறுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்றனால கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக, அதாவது வெல்லம் அதிகமாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். பக்கத்துலேயே வந்து ஒரு கப்பில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை கையில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவு எடுத்து எண்ணெய் காஞ்சோன்னையும் நம்ம வந்துட்டு ஒவ்வொரு பீஸாக போட்டோன்னா பார்த்திங்கன்னா அது நல்லா வெந்து வந்துருச்சுன்னா இப்போ நுர கட்டி வருது இல்லைங்களா, அதெல்லாமே லைட்டாக அமுந்துடும். உங்கள்கிட்ட மைகோதி இல்லை இருந்ததுன்னா அதை வச்சு ரெண்டு சைடும் திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ வே வெந்தது வந்து உங்களால் பார்க்க முடியும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். நான் மெயினாக பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன், ஏன்னா நம்ம தான் நானும் பிகினர்ஸாக இருந்து தான் இப்போ கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆகி வந்திருக்கேன், அதனால் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மைகோதி வச்சு நம்ம திருப்பி விடும்போது அதோட கலர்ஸ் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகுது. இப்போ வெந்துதா வேகலையான்றது தெரியும். இப்போ வந்து வெந்துருச்சுங்க. நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ இருந்ததுன்னா அது மேலே வந்துட்டு இதை எடுத்து வச்சிடலாம். எண்ணெய் வந்துட்டு அதில் இருக்கிற எண்ணெய் வந்துட்டு இதில் வந்துட்டு இதாகிடும். அதுக்காக தான் நம்ம நியூஸ் பேப்பரோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ வைக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சுவையான கச்சாயம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.